கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். எண்ணாகமம் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள். மோசே தேவனோடே பேசும்படி ஆசாரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது தன்னோடே பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவிலிருந்து உண்டாக கேட்பான். அங்கே இருந்து அவனோடே பேசுவார். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தத்தின் மூலியமாக தேவன் இன்றைக்கு நம்மோடு பேசுகிறார். இயேசுவின் இரத்தம் தேவனுடைய சத்தத்தை நான் கேட்கும்படிக்கு என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறது. தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்தில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டிருக்கும். அந்த உடன்படிக்கையின் பெட்டியின் மேலே கிருபாசனம் மூடி போட்டு மூடப்பட்டிருக்கும். அதற்கு உள்ளாக தேவனுடைய பத்து கட்டளை எழுதப்பட்ட கற்பலகை வைக்கப்பட்டிருக்கும். வானத்திலிருந்து பொழிந்த மன்னாவும் ஆரோனுடைய துளிர்த்த கோலும் வைக்கப்பட்டிருக்கும். அந்த கிருபாசன மூடியின் மேல ரெண்டு கேருபீன்கள் இருந்து கொண்டு செட்டைகளை விரித்து அதை மூடிக்கொண்டு குனிந்து அந்த கிருபாசன மூடியை பார்த்து கொண்டிருக்கிறது போல இருக்கும். இது அத்தனையுமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமானது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிந்தின வெளியேறப்பெற்ற ரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ரட்சிப்பு, நித்திய மீட்பு, அவருடைய வார்த்தை, அவருடைய ஊழியம், இதற்கெல்லாம் அடையாளமாக இருக்கிறது தான் அந்த உடன்படிக்கை பெட்டி. அவருடைய மகிமையான பிரசன்னத்திற்கு அது அடையாளமாக இருக்கிறது. இப்போ மோசே தேவனிடத்தில் பேசுகிறதாக இருந்தாலும், தேவன் மோசேயிடத்தில் பேசுகிறதாக இருந்தாலும், மோசே அந்த ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளார செல்லுவார். மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு போனார் என்று சொல்லப்படவில்லை. மாறாக அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் அவர் செல்லுவார். அங்கு இருந்து கொண்டு தேவன் பேசுகிற சத்தத்தை அவர் கேட்பாராம். குறிப்பா எங்கிருந்து கேட்பாருன்னு சொன்னா, அந்த கிருபாசன மூடியின் மேல இருக்கக்கூடிய கேருபீன்கள் அதன் மத்தியில் இருந்து தேவனுடைய சத்தம் மனுஷ காதுகளில் கேட்கக்கூடிய விதத்தில் தெளிவாக உரத்த குரலில் கேட்கப்படும் என்பதாக. ஏன் சொல்லி பார்த்தா, அந்த கிருபாசன மூடியின் மேலதான் வருஷத்துக்கு ஒரு தடவை இஸ்ரவேல் தேசத்தினுடைய அந்த பிரதான ஆசாரியன் தேசத்தினுடைய பாவத்திற்காக அந்த பாவ பரிகார நாளில பலியிட்டு அதனுடைய ரத்தத்தை கொண்டு சென்று அதன் மேலே தெளித்து விட்டு வருவார். இப்ப அந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட கிருபாசன மூடியின் மேலிருந்து தான் கேருபீன்கள் மத்தியிலிருந்து தேவன் மோசேயினிடத்தில் அவர் பேசுவார் என்பதாக. யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்று பதினொன்றை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஒரு சிநேகிதன் தன்னுடைய நண்பனோடு பேசுகிறது போல மோசேயோடு தேவன் பேசுவாராம், முகமுகமாய் பேசுவார் என்பதாக. என்றால் என்ன அர்த்தம்? அந்த குரல் அந்த அளவுக்கு தெளிவாக மனுஷ காதுகளில் கேட்கக்கூடியதாக இருக்கும் என்பதாக. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாஞ்சை என்னன்னாக்கா, நான் தேவனுடைய சத்தத்தை கேட்கணும், நான் தேவனுடைய குரலை கேட்கணும் என்பதுதான். ஆனால் அதற்கான வழியை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக உண்டாக்கி இருக்கிறது என்கிறது தான் இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் அவருடைய ரத்தத்தின் மூலியமாக நமக்காக நன்மையானவைகளை தேவனிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். மாத்திரமல்லாம அந்த ரத்தத்தின் மூலியமாகத்தான் நாமும் ஜெபத்தில் இயேசுவின் நாமத்தினால தேவனிடத்தில் பேசுகிறோம். ஆனால் தேவனும் சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தின் மூலியமாகத்தான் நம்மோடும் அவர் பேசுகிறார். நம்ம இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால மீட்கப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறோம். கர்த்தர் நமக்கு புதிய இருதயத்தை, உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஆவிக்குரிய செவிகளை அவர் திறந்தருளியிருக்கிறார். ஆகையினால நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஆலோசனைகள் அல்லது வேதத்தை வாசிக்கும் பொழுது அதனுடைய விளக்கங்களை நாம் அறிந்து கொள்ள, அல்லது ஆலயத்தில் வந்து ஒரு பிரசங்கத்தை நாம் கேட்கிறோம். பிரசங்கம் ஒரு மணி நேரம் பிரசங்கம் இருந்தாலும் எனக்குள்ளாக இருந்து கொண்டு பரிசுத்த ஆவியானவர் என்னிடத்தில் அதன் மூலியமாக அவர் பேசுவார். அந்த சத்தத்தை நம்ம கேட்க முடியும். அதனால்தான் யோவான் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு பாக்கியமான ஒரு காரியம். ஏதோ ஒரு தீர்க்க தரிசிக்காக அல்லது ஊழியம் செய்கிறவர்களுக்காக, ஆலயத்தில் மெய்ப்பர் ஊழியம் செய்கிறவங்க, பிரசங்கம் பண்றவங்க, இவங்களுக்காகத்தான் கொடுக்கப்பட்ட பாக்கியம் என்று நம்ம நினைத்து விடக்கூடாது. ஒவ்வொரு விசுவாசியும் நம்ம கேட்க முடியும், கேட்க வேண்டும் என்கிறது தான் தேவனுடைய விருப்பம். லேவியர் பதினான்காவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும்பொழுது, குஷ்டரோகியாக இருந்து குணமான ஒரு மனுஷன் அவனுக்கு தேவையான சுத்திகரிப்பு எல்லாம் செய்யும்படிக்காக ஆசாரியனிடத்தில் வருகிறான். அந்த சுத்திகரிப்பெல்லாம் செய்யப்படுகிறது. எட்டாவது நாளில் ஒரு சில பலிகளை அவன் கொண்டு வர வேண்டும். அந்த ஆசாரியன் அதை பலியிட்டு அந்த இரத்தத்தை எடுத்து குஷ்டரோகியாக இருந்து சுகமான மனுஷனுடைய வலது காது மடலில் பூச வேண்டும் என்று சொல்லி தேவன் கட்டளையிட்டு இருக்கிறார். எதற்காக அப்படின்னு சொன்னாக்கா, அவன் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷனுக்கு அடையாளமாக இருக்கிறான். இனி அவன் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவனாக, அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆலோசனைகள், அவனுக்கு தேவையான வழிநடத்துதல்கள், அல்லது வேதத்தை வாசிக்கும் பொழுது அதிலிருந்து தேவன் நம்மை கண்டித்து உணர்த்துகிற ஒரு காரியமாக இருக்கலாம், சீர்படுத்துகிற ஒரு காரியமாக இருக்கலாம், அல்லது இடதுபுறமும் வலதுபுறமும் சாயும் பொழுது இதுதான் வழி, இதில் நடவுங்கள் என்று சொல்லி கேட்கக்கூடிய பரிசுத்த ஆவியனுடைய சத்தமாக இருக்கலாம். அதை நாம் கேட்கும்படிக்கான ஒரு சிலாக்கியத்தை எனக்கு உண்டு பண்ணுவதற்காக இயேசுடைய ரத்தம் சிந்தப்பட்டு இருக்கிறதாம். சீனாய் மலையில அந்த மலையை பற்றி எரிகிற மாதிரி தேவன் தோன்றி அங்கே பத்து கட்டளையை கொடுத்த அந்த நாளிலே இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் பயந்து, இனி கர்த்தர் எங்களிடத்துல நேரடியாக பேசாமல் இருப்பாராக, மோசே நீயே தேவனிடத்துல பேசு, நீ வந்து எங்களுக்கு சொல்லு, நாங்கள் அதை கேட்கிறோம் அப்படிங்கிறதாக ஜனங்கள் அந்த நாளிலே பயந்து கர்த்தருடைய சத்தம் எங்களுக்கு கேட்க வேண்டாம் என்கிறது போல சொன்னார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் நம் ஒவ்வொருவருக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறபடியினால அப்படியான ஒரு உணர்வுள்ள ஒரு இருதயத்தை, புதிய ஆவியை நமக்கு தந்து கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவரே நமக்குள்ளாக இருக்கிறபடியினால இன்றைக்கு நீங்க தேவனுடைய சத்தத்தை நீங்க கேட்க முடியும். அப்ப நான் என்ன செய்யணும்?
அப்படின்னு நம்முடைய ஜெப வேலையில் அல்லது ஆராதனையில் அல்லது உங்களுடைய வேத வாசிப்பு நேரத்தில், ஆண்டவரே இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை என் மேலே தெளிக்கிறேன், என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் தெளிக்கிறேன், என்னுடைய மனக்கண்களை திறந்தருளுங்க, என்னுடைய செவிகளை நீங்கள் திறந்தருளுங்க, எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை உண்டு பண்ணுங்க, பரிசுத்த ஆவியனுடைய சத்தம் வேத வசனத்திலிருந்து எனக்கு கேட்கும்படிக்காக என்னை நீங்கள் பலப்படுத்துங்க. அதே சமயத்தில் இன்றைக்கு நான் வாசிக்கிற இந்த வேத பகுதியின் மேலே இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை நான் தெளிக்கிறேன், வேதத்தில் உள்ள அதிசயங்கள் எல்லாம் நான் காணும்படிக்கு கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெபத்தோடு வேதத்தை நம்ம வாசிக்க வேண்டும் பாருங்க. அல்லது ஒரு செய்தியை கேட்கிறீங்க சபையில் வந்து, அப்பொழுதும் நம்ம அப்படிதான் நாம் செய்ய வேண்டும் என்பதாக. அதே சமயத்தில் ஏதோ எனக்கு வந்து ஒரு குரல் கேட்டுடுச்சு, தேவன் வந்து இப்படி என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு திடுதிடுப்புன்னு நம்ம வந்து துணிகரமாக தீர்மானங்கள் எடுத்து செய்து விடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. தேவன் நிச்சயமாக ஒவ்வொரு விசுவாசிகளிடத்திலும் அவர் பேசுகிறார். காதுல கேட்கக்கூடிய விதத்திலையும் தேவனால் பேச முடியும். நம்முடைய இருதயத்தில் பேசுவார். நம்முடைய ஆவியில ஒரு உணர்த்துதல், ஒரு தூண்டுதல், ஒரு ஏவுதல் உண்டாகும். அதன் மூலியமாக தேவன் பேசுகிறார். ஊழியக்காரர் மூலியமாக பேசுகிறார், ஆராதனை நேரத்தில் பேசுகிறார், ஜெப வேலையில பேசுகிறார், உங்களுடைய தனிப்பட்ட நேரத்தில் பேசுகிறார். அல்லது நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட நீங்கள் தேவனை குறித்த நினைவுகளினால் நிரம்பி இருக்கும் பொழுது அந்த நேரத்திலையும் தேவன் பேச முடியும். ஆனால் அதில் கவனிக்க வேண்டிய காரியம் என்னன்னாக்கா, என்னிடத்துல பேசப்பட்ட அந்த சத்தம், என்னிடத்துல பேசப்பட்ட அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து தான் வந்தது என்கிறத வேத வசனங்களிலிருந்து தான் நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் கேட்ட அந்த வார்த்தை, நான் கேட்ட அந்த சத்தம் தேவனுடைய வார்த்தைக்கு ஒத்ததாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னாக்கா, அசுத்த ஆவிகளும் மனுஷருடைய இருதயத்தில் சிந்தனைகளை விதைக்கிறதாக இருக்கிறது. என்னுடைய சிந்தனைகளும் பல யோசனைகள் தோன்றுகிறது பாருங்க. ஆகையினால எல்லாமே தேவனிடத்திலிருந்து வந்தது என்கிறதாக நாம் எடுத்துக்கொண்டு தவறான தீர்மானங்கள் எடுத்து விடக்கூடாது. மாறாக எனக்கு தேவன் உணர்த்துகிற காரியம், ஏவுகிற காரியம், இருதயத்தில் ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் சமாதானத்தை கொடுப்பார், ஒரு உள் உணர்வை கொடுப்பார், ஒரு ஏவுதலை, ஒரு தூண்டுதலை தேவன் உண்டு பண்ணுவார். அவைகள் எல்லாம் ஜெபத்தினாலேயும் வேத வசனத்தினாலேயும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அப்போ அது எனக்கு வழிகாட்டியாக, தேவனுடைய வார்த்தை என் கால்களுக்கு தீபமாக, பாதைக்கு வெளிச்சமாக இருந்து என்னை தேவனுடைய செம்மையான பாதையில் வழிநடத்திவிடும், ஆசீர்வாதமான பாதையில் நடத்திவிடும். நம்ம எடுக்க வேண்டிய சரியான தீர்மானங்களை எடுக்க, ஞானமான தீர்மானங்களை எடுக்க நம்மை பலப்படுத்திவிடும். நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலியமாக தேவன் எங்களோடு கூட பேசும்படிக்கான சிலாக்கியத்தை நீர் உண்டு பண்ணியிருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. உம்முடைய வேத வசனமே அதிக உறுதியான தீர்க்க தரிசனமாக படினாலே நாங்கள் கேட்கிற அந்த வார்த்தைகள், அந்த சத்தங்கள், உள் உணர்வுகள், ஏவுதல்கள் எல்லாவற்றையும் உம்முடைய வசனத்தின் மூலியமாக நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஆலோசனைகள், நாங்கள் எடுக்க வேண்டிய ஞானமான தீர்மானங்கள், ஒரு வழிகாட்டுதல்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு வெற்றியாக ஜெயமாக நாங்கள் வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.